நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அவசர அவசரமாக பனையூர் அலுவலகம் விரையும் CBI அதிகாரிகள், விசாரணை வளையத்தில் விஜய், முக்கிய ஆதாரத்தை தட்டி தூக்க ஐடியா. விசாரணை வளையம் என்பது இப்போது விரிந்திருக்கிறது. பனையூர் அலுவலகமும் அந்த விசாரணை வளையத்துக்குள் வந்திருக்கிறது. விஜயும் வந்திருக்கிறாரு, அதோட முக்கிய நிர்வாகிகள் வந்திருக்கிறாங்க. ஏன் இத்தனை பேரையும் விசாரணை வளையத்துக்குள் இவ்வளவு விரைவாக கொண்டு வரணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அவற்றை பற்றியெல்லாம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் பழைய கதை சுருக்கத்தை சொல்லிட்டு வந்தாதான் உங்களுக்கு புரியுங்க. முதல்ல கரூர் துயர சம்பவம் நடந்து போய்விட்டது. கரூர் காவல்துறையினர் விசாரணை செய்தாங்க. யாரெல்லாம் காரணமாக இருப்பாங்களோ அவங்க மீதெல்லாம் வழக்கு பதியப்பட்டது. சில தருணங்கள்ல கரூர் மாவட்ட செயலாளர் கூட கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் 15 நாள் சிறையிலும் அடைத்தாங்க. இப்படி விசாரணையானது நடந்து கொண்டிருக்கிற போது துயர சம்பவம் நடந்த அன்றே வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஒரு நபர் விசாரணை கமிஷனை போட்டாங்க. ஆனால் இந்த வழக்கு விசாரணையானது சென்னை உயர்நீதிமன்றத்திலும் நடந்தது. அப்போது நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் வந்து விஜய் மீதும் அந்த கட்சி மீதும் விமர்சனம் வைத்துவிட்டு கரூர் துயர சம்பவத்தை விசாரிப்பதற்காக சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து அமைத்தார்கள். அவங்களும் வந்து களத்துல இறங்கி விசாரணை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனா தவேகாவுக்கு ஒருபோதும் இதன் மீதெல்லாம் நம்பிக்கை இல்லை. CBI தான் விசாரிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை நாடினார்கள். உச்சநீதிமன்றமானது தமிழக அரசாங்கத்துக்கு அடுக்கடுக்கான கேள்வி கேட்டாங்க. அது மட்டும் இல்ல, சென்னை உயர்நீதிமன்றம் இருக்கு இல்லையா, நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் வைத்த விமர்சனத்துக்கும் உச்ச நீதிமன்றமானது தன்னுடைய கண்டனத்தையும் அதிருப்தியும் வெளிப்படுத்தியது. மதுரையில ஒரு பெஞ்சானது கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரணை செய்து கொண்டிருக்கின்ற போது அந்த வழக்கை தனி நீதிபதி அவர்கள் எடுத்து எதற்காக விசாரிக்க வேண்டும் என்று கண்டனத்தை தெரிவித்து ஒட்டுமொத்த வழக்கையும் வந்து சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னாங்க. CBI ஆனது அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து களத்தில் இறங்கி விசாரணை செய்தது. இப்போ உங்களுக்கு ஒரு புகைப்படத்தை நான் காட்ட போறேன். இந்த புகைப்படத்தை பாருங்களேன். வழக்கு முழுவதுமே வந்து சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்ன பிறகு திடீர்னு சென்னை உயர்நீதிமன்றத்தினால் நியமிக்கப்பட்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமினுடைய ஆபீஸுக்கு முன்பாக ஆவணங்கள் எரிக்கப்பட்டிருந்தது. அதுலேயும் கிழக்கு பகுதியில் ஒரு பென்டிரைவுடன் வந்து பல பேப்பர்கள் எரிக்கப்பட்டிருந்தது. வழக்கானது CBI கையில் போன பிறகு இதெல்லாம் கொளுத்த வேண்டிய கட்டாயம் என்ன? அந்த கொளுத்தப்பட்டதில் என்னென்ன விவரங்கள் இருந்தது? பென்டிரைவும் சேர்த்தே எரிச்சிருக்கிறாங்களே, என்ன இருந்தது அந்த பென்டிரைவில்? மர்மமாகவே இருக்கிறது. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது கரூர் சம்பவத்தில் எதை கண்டுபிடித்தது? அது ஏன் CBI கையில் சிக்கக்கூடாது என்பதற்காக எரித்தார்களா?
அதுலயும் சிபிஐக்கு வழக்கு மாறுகிறது என்று தெரிந்த பிறகுதான் இந்த ஆவணங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது. இது பல நாள் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமினுடைய அறையில சேர்ந்திருந்த குப்பை அப்படின்னும் போது அந்த குப்பையெல்லாம் கடந்த காலங்கள்ல எரிக்காம விசாரணை மாற்றப்பட்ட பிறகு எதற்காக எரிக்கப்பட்டது? பென்டிரைவை ஏன் சேர்த்தே எரிச்சிங்க? ஏன்னா பிளாஸ்டிக் பொருட்களோ மெட்டலோ வந்து பார்த்தீங்கன்னா எரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை ஃபார்மேட் பண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல தூக்கி எறிஞ்சிருக்கலாம். ஆனால் அதையும் எரிக்க வேண்டும் என்ற எண்ணம் எதற்காக வந்தது? எரிக்கப்பட்டதில் மறைக்கப்பட்ட உண்மை என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் சிபிஐ வந்த பிறகு இவற்றையெல்லாம் விசாரிப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா அங்க எரிக்கப்பட்டதுல இருந்தது என்ன அப்படின்றது இது வரைக்கும் நமக்கு தெரியல. ரெண்டாவது, இந்த புகைப்படத்தை பாருங்களேன். இந்த புகைப்படம் என்ன என்று கேட்கிறீங்களா? கரூர் கூட்ட நெரிசல்ல மக்கள் சிக்கி தன்னுடைய உடைமைகளை இழந்து விட்டு போய்விட்டார்கள். குறிப்பா அங்கே குவிந்து கிடப்பது செருப்புகள் தான். ஆனால் சிபிஐ ஆனது விசாரணைக்கு வருது அப்படின்னு சொன்ன பிறகு இந்த குப்பை கூலங்கள் முழுவதுமாக அகற்றப்பட்டு விட்டது. ஆனா இதுவே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது களத்துல இறங்கி விசாரிக்கின்ற தருணத்துல இவை அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா பேரிகேடு போட்டு அப்படியே தடுத்து வச்சிருந்தாங்க. ஏன்னா வேலுசாமிபுரத்தில் இருந்த சாலை முழுவதுமே வந்து தொண்டர்கள் இருந்தாங்க. விஜய் அவர்களை பார்த்தாங்க. எல்லா இடத்திலும் இருந்த குப்பைகளை மொத்தமாக அகற்றி வேற இடத்துல கொண்டு போய் கொட்டாம அவற்றையெல்லாம் எவ்வளவு தூரம் மக்கள் நின்றிருந்தாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நெடுக்க செருப்பு, பிளாஸ்டிக்ஸ், வாட்டர் பாட்டில், அங்க என்னென்ன தூசு துரும்பு இருந்ததோ அத்தனையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. பேரிகார்டு போட்டு தடுத்து வச்சிருந்தாங்க. ஏன்னா விசாரணைக்கு வரக்கூடிய அதிகாரிகள் இதற்குள்ள ஏதாவது ஆதாரம் இருக்கலாம், பாதிப்படைந்தவர்களுடைய மனநிலை என்னவா இருந்தது, ரெண்டாவது செருப்பினுடைய நிலைமையை பார்த்தாவே தெரியும் அவங்க கூட்ட நெரிசல்ல நெருக்கடியில சிக்கினாங்களா இல்ல காயமடைந்தார்களா மயக்கமடைந்தார்களா என்ற விவரம் அத்தனையும் தெரியும். அதனால கரூர் சம்பவத்தில் போது குவிந்து கிடந்த குப்பைகளை அப்படியே சேர்த்து வச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது, சிபிஐக்கு வழக்கு ஒப்படைத்த பிறகு இவை அத்தனையும் முழுமையாக அகற்றப்பட்டு விட்டு பளபளப்பான ரோடு தான் அங்க காட்சி அளித்தது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சில பேர் என்ன கருத்து தெரிவித்தாங்க கேட்டீங்கன்னா, அந்த குப்பையில் இருந்த ஆவணங்களை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது மொத்தமாக கண்டறிந்து விட்டது, ஆய்வு செய்து விட்டது. அதனால அந்த குப்பைகள் அங்கே தேவைப்படலை அப்படின்னு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது துப்புரவு பணியாளர்கிட்ட தெரிவித்ததனால அதை அகற்றி விட்டார்கள். ஆனா அதற்கு பிறகுதான் சிபிஐ கிட்ட வழக்கு போச்சு. சோ சிபிஐ கிட்ட வழக்கு போகுதுன்றது தெரிஞ்சிருந்தா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது இந்த குப்பையெல்லாம் அகற்றிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. உண்மை நிலவரம் என்ன என்று நமக்கு தெரியல.
CBI ஆனது அந்த பகுதியை தொடர்ச்சியாக 2 நாள் வந்து ஆய்வு செய்தாங்க. நேத்து கூட ஆய்வு செய்தாங்க, நீங்களும் பார்த்திருக்கலாம். அப்படி ஆய்வு செய்வதற்கு முன்பாக CBI அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்துக்கு யாரெல்லாம் சாட்சியாக போடப்பட்டிருந்தாங்களோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு அலுவலகத்தில் விசாரணை நடத்தினாங்க. பிறகு கரூர் ஆய்வாளராக, காவல்துறை ஆய்வாளராக இருக்கக்கூடிய மணிவண்ணன் அவர்கள்கிட்டையும் 1.5 மணி நேரம் விசாரணை நடத்தினாங்க. பிறகு சாட்சிகளை அத்தனை பேரும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். பிறகு அதுல 3 பேரை மீண்டும் அழைத்தார்கள். அழைத்து கொண்டு மீண்டும் வேலுசாமிபுரத்துக்கு வந்தாங்க. சாலையில என்ன நடந்தது என்ற விஷயத்தை அவங்க கிட்ட கேட்டு தெரிந்து கொண்டார்கள். பிறகு சாலையோரம் இருக்கக்கூடிய எல்லா கடைக்காரங்கிறாங்கள அவங்க அத்தனை பேருமே வந்து சாட்சியாக சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். ஸோ அவங்களிடத்திலும் வந்து விசாரணை செய்யப்பட்டது. பிறகு திருடி தொழில்நுட்பத்துடன் வந்து அந்த சாலை முழுவதும் அளவெடுக்கப்பட்டது. ஏன்னா அந்த சாலையினுடைய அகலம் என்ன, நீளம் என்ன, எவ்வளவு தொலைவு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் குவிந்திருந்தார்கள், இவ்வளவு பரப்பளவு கொண்ட இடத்துல எவ்வளவு பேர் மக்கள் நிக்கலாம், ஏன் இவ்வளவு பேர் அனுமதிச்சாங்க, இது காவல்துறைக்கு தெரியாதா என்ற விஷயம் அத்தனையும் கேட்டு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சாலையில போக்குவரத்தை ஒட்டுமொத்தமாக தடை செய்துவிட்டு அந்த சாலையை அங்குலம் அங்குலமாக அளவெடுத்தார்கள். முழுவதுமாக ஸ்கேன் செய்தாங்க. அந்த கூட்ட நெரிசல் நடந்த தருணத்துல கடைக்காரங்க இருந்திருப்பாங்களே, அவங்க கிட்டையும் விசாரணை செய்திருக்கின்றார்கள். மொத்த ஆவணங்களையும் அள்ளிக்கிட்டாங்க. அதோட வேலுசாமிபுரத்தில் கிடைத்த ஆதாரங்களையும் அள்ளிக்கிட்டாங்க. இப்ப சிபிஐ பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்ந்திருக்கின்றார்கள். எதுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏற்கனவே சாலை ஓரங்கள் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஒட்டுமொத்தமாக ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அப்படி ஆய்வு செய்ததுல மிக முக்கியமான ஒரு தடயம் சிபிஐக்கு கிடைத்திருப்பதாக ஒரு தகவல் தெரிகிறது. என்ன தடயம் அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் அவர்கள் வேனுக்கு மேல இருந்தாரு. விஜயுடன் வந்து ஒய் கேட்டகரி பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்ததால காவல்துறை அதிகாரிகள் இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா இருந்திருக்கின்றார். அதுக்கப்புறம் புஷி ஆனந்த் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து வேனுக்கு மேல இருந்திருக்கிறாங்க. அப்போ வேனுக்கு மேல இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ கூட்டத்தினுடைய நிலைமைய ஒட்டுமொத்தமாக தெரிந்து கொண்டவர்களாக இவங்க தான் இருப்பாங்க. கீழிருந்து பார்த்து, அதாவது சாலை ஓரம் இருக்கக்கூடிய கடைக்காரர்களுக்கு எவ்வளவு தூரம் பார்வை எட்டும், அதனால அவங்க கண்ணில் பட்ட தொலைவு மட்டும்தான் அவங்களால கணிச்சு இந்த மாதிரி விஜயை பார்க்கறதுக்காக முண்டி அடிச்சாங்க, அதனால கூட்டமானது நெருக்கிச்சு, அதனால தான் அந்த கூட்ட நெரிசல செத்துட்டாங்க அப்படின்னு கடை வச்சிருக்கவங்க கீழிருந்து பார்த்தாங்க. அதனால கூட்ட நெரிசல் எந்த இடத்துல இருந்தது என்று முழுமையா தெரியாது. ஆனா வண்டிக்கு மேல இருந்தவங்களுக்கு முழு கூட்டமும் தெரிஞ்சிருக்கும்.
எந்தெந்த இடத்துல நெரிசல் இருந்தது, எந்தெந்த இடத்துல நெரிசல் இல்லை, இப்படி எல்லா விவரங்களும் மேல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதனால பனையூர் அலுவலகம் செல்ல வேண்டும் அப்படின்னு C B i அதிகாரிகள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். இப்போ C B i அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அவசர அவசரமாக பனையூர் அலுவலகம் விரைந்திருக்கின்றார்கள். முதல்ல சாலையினுடைய இருபுறம் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை மொத்தமாக ஆய்வு செய்தார்கள். சிசிடிவி காட்சிகள்ல பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில தான் பனையூர் விஜய் அலுவலகத்துக்கு அதிகாரிகள் விரைந்திருக்கின்றார்கள். அங்க போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. சிம்பிள் தானுங்க. ஏன்னா நம்ம விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனத்துல 4 புறமும் கேமராக்கள் பொருத்தப்பட்டதுங்க. அதனால விஜய் அவர்கள் திருச்சி விமான நிலையத்தில் இருந்தோ இல்ல நாமக்கலுக்கு எங்கிருந்து புறப்பட்டாரோ பிரச்சார வாகனத்துல அங்கிருந்து ஒட்டுமொத்தமாக சிசிடிவி காட்சிகள் பதிவாயிருக்கும். அதனால தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி விஜயுடன் வந்தாங்க, உண்மையாகவே கரூர் கூட்டத்துக்கு விஜய் அவர்களால தொண்டர்கள் அங்கங்கே இடைமறித்ததுனால, கூட்டம் குவிந்திருந்ததுனால, போக்குவரத்து நெரிசல் இருந்ததுனால தான் வர முடியலையா, இல்ல வேணும்னே வந்து கரூர்ல கூட்டம் சேர்க்கட்டும் அதற்கு பிறகு நாம போலாம் என்று காலதாமதம் பண்ணாரா? இந்த விஷயத்தை C B i அதிகாரிகள் தெரிந்து கொள்வதற்கு அந்த வாகனத்துல பொருத்தப்பட்டு இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை பார்த்தா தான் தெரியும். காலி ரோட்லயே வந்து சைலண்டா ஸ்லோவா வந்தாரா, இல்ல தொண்டர்கள் புடைசூழ இருந்ததுனால தான் ஸ்லோவா வந்தாரா என்ற விவரமானது தெரிஞ்சிடும். அதனால திட்டமிட்டு காலதாமதம் செய்யப்பட்டதா இல்ல இயற்கையாகவே காலதாமதம் ஆனதா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதற்காக அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆராய போறாங்க நம்முடைய C B i அதிகாரிகள். அது மட்டும் கிடையாது, தவேகாவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், விஜய் அவர்கள், அதற்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா, அதற்கு பிறகு ஒய் கேட்டகரி ஆபீசர்கள், இவங்களையெல்லாம் தனித்தனியாக வந்து பாத்தீங்கன்னா விசாரணை செய்ய போறாங்களாம். ஏன்பா தனித்தனியா விசாரணை நடத்தணும் அப்படின்னும் பொழுது அப்பதானே கரூர் கூட்டம் என்பது காலதாமதமா வந்ததுனால மயக்கம் ஏற்பட்டு தான் பல பேர் தண்ணி இல்லாம, சோறு இல்லாம, கழிப்பிட வசதி இல்லாம, காற்றோட்டம் இல்லாம மயங்கி விழுந்து செத்துட்டாங்க. சோ லேட்டா வந்ததுனால தான் இந்த மரணம் நிகழ்ந்தது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது உண்மைதானா என்ற புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த வாகனத்தின் மேல் இருந்து கூட்டத்தை பார்த்தாங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ விஜய் ஒரு கருத்து சொல்லுவாரு, புஸ்ஸி ஆனந்த் ஒரு கருத்து சொல்லுவாரு, அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் விஜய்க்கு பாதுகாப்பா இருந்தாங்க பாரு, அவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க. சோ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு கருத்து சொல்லுவாரு. சோ இத்தனை பேர்கிட்டையும் தனித்தனியா விசாரிக்கின்ற போது விஜய் சொன்ன கருத்தையே வந்து மொத்த பேரும் ஒரே மாதிரி சொல்லணும். ஆனா எங்கேயாவது ஒரு பிசுறு தவறி போச்சுன்னா அப்போ கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு விஜய் காரணமா இருந்திருக்கலாம். ஏன்னா இவங்களுக்குள்ளேயே ஒருமித்த கருத்து இல்லையே, அதனால தவறு விஜய் மீதும் இருக்கும் என்று C B i ஆனது முடிவுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால இவங்களை தனித்தனி விசாரித்து கருத்துக்கள் ஒரே மாதிரி இருக்குதா என்று ஆராய்வாங்க.
ஒருவேளை கூட்டத்துக்கு லேட்டா வந்ததுனால தான் இந்த மரணம் ஏற்பட்டது என்றால், விஜய் இருந்தார் இல்லையா, அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா மயக்கமடைஞ்சு மக்கள் விழுந்திருக்கணும், அங்கேயும் உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்கணும். அதே மாதிரி கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா முடிவடையும் தெரியுமா, ரொம்ப தொலைவில், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து பாத்தீங்கன்னா 1-2 பேர் மயக்கமடைஞ்சிருக்கணும், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கணும். அப்படின்னா தான் வந்து பாத்தீங்கன்னா காலதாமதம் ஆகிப்போச்சு. ஏன்னா விஜயை பார்ப்பதற்கு முண்டி அடித்தார்கள். அந்த கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா கடல்ல அலை வந்து ததும்பு மாதிரி அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் தள்ளிக்கிட்டு அப்படியே ததும்பி கொண்டு இருந்தது விஜய்க்கு நெருக்கமா இருந்தவங்களால. அது மட்டும் இல்ல, விஜயுடைய பிரச்சார வாகனமானது அந்த கூட்டத்துக்குள்ள வந்ததுனால அந்த வண்டிக்கு வழி உணர்ந்ததுக்காக ரெண்டு பக்கம் கூட்டமானது பிரிந்து நின்றது. அதன் மூலமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அதனால விஜய் வண்டி சுற்றி வந்து ரொம்பவே நெருக்கம் ஏற்பட்டது, அழுத்தம் ஏற்பட்டது. மக்கள் ஒன்று கூடதுனால அந்த இடத்துல வெப்பம் அதிகரித்தது, வேர்த்து ஊத்தியது, அதனால தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. ஸோ அது உண்மை என்றால் கூட்டம் எங்க முடிவடையுதோ அந்த இடத்திலும் சரி, கூட்டம் எங்க தொடங்குதோ அந்த இடத்திலும் சரி, யாரும் பாதிப்படைஞ்சிருக்க கூடாது. அதனால விஜய் வந்ததுனால தான் நெருக்கடி, அதனால தான் உயிரிழந்தாங்க அப்படின்னு முடிவுக்கு வருவாங்க. ஆனா அப்படி இல்லை, கூட்டம் எங்கே தொடங்குகிறதோ கூட்டம் எங்கே முடிவடைகிறதோ அங்கிருக்கின்ற மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைந்திருந்தார்கள் என்றால் விஜய் அவர்கள் தாமதமா வந்தாரு, அதனால தண்ணி அண்ணன் தண்ணி இல்லை, அதனால எல்லோரும் மயக்கமடைஞ்சாங்க. ஸோ லேட்டா வந்ததே இந்த மரணத்துக்கு காரணம் என்று CBI அதிகாரிகள் முடிவுக்கு வருவாங்க. அதனால வேனுக்கு மேலே இருந்தவங்களுக்கு தான் தெரியும் கூட்டமானது ஒட்டுமொத்த பரப்பளவுல எப்படி இருந்தாங்க, அங்கெல்லாம் சௌகரியமா இருந்ததா, விஜய்க்கு அருகாமையில தான் அசௌகரியமா இருந்ததா என்ற விஷயத்தை கண்டிப்பாக தவெக அலுவலகத்துல போய் விசாரணைக்கு பிறகு CBI அதிகாரிகள் கண்டுபிடிப்பாங்க. அதற்கு பிறகு விஜய் அவர்களே வந்து இந்த விசாரணை வலயத்துக்குள்ள வரலாம். இந்த கரூர் சம்பவத்துக்கு விஜய் அவர்கள் காரணம் என்று CBI ஆனது முடிவுக்கு வரலாம். அதனால விஜய் அவர்களை கைது செய்யலாம். நிச்சயமாக விஜய் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படலாம், கட்சியானது முடக்கப்படலாம். அதனால வேனுக்கு மேல இருந்தவங்க ஒரே மாதிரியான கருத்து தெரிவிக்கணும். ஆனா விஜய் கட்சியில் இருக்கிறவங்க ஒரே மாதிரி கருத்து தெரிவிப்பாங்க. ஆனா விஜய்க்கு ஒய் கேட்டகரியை பாதுகாப்பு அளிக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் ஒரே மாதிரியான கருத்தை தெரிவிப்பாங்களா என்பது தெரியல. ஸோ மொத்தத்துல சாலையின் இருபுறம் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள், அங்க இருக்கக்கூடிய கடைக்காரங்க சொன்ன விஷயங்கள், சாலையினுடைய அளவு, பிறகு வந்திருக்க கூட்டத்தினுடைய எண்ணிக்கை, அதற்கு பிறகு கரூரில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தந்த வாக்குமூலம், ரெண்டாவது பாதுகாப்பு ஏற்பாடுகள், விஜயனுடைய வாகனம் வந்தது, ரெண்டாவது விஜயனுடைய காலதாமதம், இப்படி பல்வேறுபட்ட கோணத்துல இந்த வழக்கு விசாரணையானது நகர்ந்து கொண்டு இருக்கிறது. நமக்கு பனையூருக்கு வந்து விஜயும் அவங்க கூட இருந்தவங்களையும் விசாரிக்கின்ற போதுதான் தெரியும் நமக்கு அந்த கூட்டத்துல ஒரு பகுதியில் மட்டுமே உயிரிழப்புகள் நிகழ்ந்ததா, இல்ல ஒட்டுமொத்த கூட்டத்துக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழப்புகள் நிகழ்ந்ததா, இந்த கூட்ட நெரிசல் பாதிப்பானது எல்லா இடத்திலும் பரவி இருந்ததா அப்படின்றது தெரிய வரும். ஸோ அதனால இந்த விசாரணையுடைய போக்கு போக போக தான் தெரியும். அதோட போச்சுன்னா இந்த கூட்ட நெரிசல்ல இருந்த வேஸ்ட்டுகளை எதற்காக அகற்றினாங்க என்ற விஷயமும் தெரியும். அதோட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷனுடைய அலுவலகத்துக்கு முன்பு எரிக்கப்பட்ட அந்த பென்டிரைவிலும் அந்த பேப்பர்களும் என்ன இருந்தது என்பதும் இறுதி விசாரணையில வெளிவந்தாலும் வரலாம். எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. சிபிஐ வந்ததுன்னா விஜய் அவர்கள் தப்பிச்சிருவார்னு சொன்னாங்க. ஆனா அந்த சிபிஐ அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் ஆழமாக கீழே இறங்கி விசாரணை நடத்துறதுனால விஜய் அவர்களே விசாரணை வளைத்துக் கொள்வாரு, அவரே சிக்கிடுவார் போல் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.